அனைவருக்கும் வணக்கம். திருமணத்தின் போது நடத்தப்படும் பல்வேறு சாஸ்திர சம்பிரதாயங்கள் எதற்காக என்பது இன்றும் பலருக்கும் தெரிவதில்லை. அறிந்து கொள்வதற்கான முயற்சிகளும் மேற்கொள்வதில்லை. திருமணம் முடித்து எதற்காக மணப்பெண்ணும் மாப்பிள்ளையும் 7 அடி வைக்கின்றனர் என்பதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். முதல் அடியில் பஞ்சமில்லாமல் வாழ வேண்டும். இரண்டாம் அடி ஆரோக்கியமாக வாழ வேண்டும். மூன்றாம் அடி நற்காரியங்களில் எப்போதும் ஈடுபட வேண்டும். நான்காம் அடி தர்மங்கள் நிலைக்க வேண்டும். ஐந்தாம் அடி சுகமும் செல்வமும் எப்போதும் கிடைக்க வேண்டும். ஆறாவது அடி லட்சுமி கடாட்சம் கிடைக்க வேண்டும். ஏழாவது அடி நாட்டில் நல்ல பருவநிலை தொடர்ந்து கிடைக்க வேண்டும். சாதாரணமாக வழியில் நடந்து செல்லும் போது ஒருவரை ஒருவர் கடந்து செல்ல முயற்சிக்கும் போது அல்லது வேகமாக செல்ல முயற்சிக்கும் போது ஏழாவது அடியில் ஒருவர் முந்தி செல்வார் அல்லது மற்றொருவர் விட்டு கொடுப்பார் என்று சாஸ்திர சம்பிரதாயங்களின்படி கண்டறியப்பட்டுள்ளது. 7 அடிக்கு மேல் அந்த போட்டி நீளுவதில்லை. இது எதேச்சையாக நடப்பவர்களுக்குத்தான். நம் முன்னோர்கள் கொண்டு வந்த எந்த சம்பிரதாயங்களாக இருந்தாலும் அனைத்தும் காரணங்கள் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டவைதான் என்பதுதான் உண்மை. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.